நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிக முக்கிய புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். தமிழக ரேஷன் கடைகளில் இலவசமாக அரிசி, மலிவு விலையில் பருப்பு, சர்க்கரை, கோதுமை உள்ளிட்ட மளிகை பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. அது மட்டுமல்லாமல் அரசின் நிதி உதவிகளும் ரேஷன் கடைகள் மூலமாகவே ஏழை எளிய மக்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. இதனால் மக்கள் மிகவும் பயனடைந்து வருகின்றனர். இந்நிலையில் அக்டோபர் 31, 2024ஆம் தேதிக்கு முன்னர் அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களும் KYC அப்டேட்டை முடிக்க வேண்டும். இதன் மூலம் பயனாளர்களுடைய கைரேகை, மொபைல் எண் மற்றும் ஆதார் கார்டு விவரங்கள் சரிபார்க்கப்படுகின்றன. இந்த அப்டேட் முடியாதவர்கள் ரேஷன் ஆதரவு பெற முடியாது. எனவே தாமதத்தை தவிர்க்க வேண்டும். இது தமிழகத்தில் மட்டுமல்லாமல் நாட்டில் உள்ள அனைத்து மாநிலங்களுக்கும் பொருந்தும். இதுவரை செப்டம்பர் மாத இறுதிக்குள் என்ற அறிவிப்பு இருந்தாலும் தற்பொழுது அக்டோபர் 31 அன்று கடைசி நாளாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ரேஷன் கடைகளுக்கு சென்று POS மிஷினில் கைரேகை பதிவை வழங்கி சரிபார்ப்பை முடிக்க வேண்டும். இது தகுதியற்ற நபர்களுடைய பயன்பாட்டை தடுக்கவும் ரேஷன் பயனாளர்களுடைய விவரங்களை உறுதிப்படுத்தவும் செய்யப்படுகிறது. இந்த அப்டேட் வயதானவர்கள் மற்றும் உடல்நிலை சரியில்லாதவர்கள் போன்றவர்களுக்கு சலுகைகள் வழங்கப்பட்டும் வருகின்றன. இந்த வழிமுறைகளை பின்பற்றாமல் இருந்தால் ரேஷன் கார்டில் உள்ளவர்களுடைய பெயர் நீக்கப்படலாம். ஆகையால் குறைந்த அளவில் அத்தியாவசிய ரேஷன் பொருட்களை பெற முடியாமலும் போகலாம். எனவே அக்டோபர் 31ஆம் தேதிக்குள் KYC அப்டேட்டை முடிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களும் அவங்களுடைய KYC அப்டேட்டை வரக்கூடிய அக்டோபர் 31ஆம் தேதிக்குள் முடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்படி பண்ணுறதன் மூலமாக நம்மளுடைய மொபைல் ஃபோன், கைரேகை மற்றும் ஆதார் கார்டு விவரங்களை வந்து ரேஷன் அட்டையோட அப்டேட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் பண்ணலைன்னா உடனே உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்ப போயிட்டு பண்ணிடுங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.